Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி அருமையாக வந்து ஒரு புடலங்காய் புலாவ். அதுக்கு தேவையான அளவுக்கு பார்த்திங்கன்னா புடலங்காய் எடுத்துன்னு இருக்கேன். தேவையான வந்து கொஞ்சமாக கடலப்பருப்பு, அதாவது நான் வந்து ஒரு அரை கிலோ அரிசியில் இந்த சாப்பாட்டை நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான அளவுக்குன்னு பார்த்திங்கன்னா வந்து 50 கிராம் கடலப்பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேன். புடலங்காய்க்கு அலம்பிட்டு நல்லா வந்து பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுட்டேன். கடலப்பருப்பை ஊற வச்சாச்சு. இப்போ அதுக்கு தேவையான மசாலாக்களை இப்போ நம்ம ரெடி பண்ணலாம். குக்கரில் தான் வேக வச்சு இந்த புடலங்காய் புலாவை செய்ய போகிறோம். புடலங்காய் நீர்க்காய், அதனால் வந்து தண்ணியை நம்ம பயன்படுத்தும் போது மட்டும் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக பயன்படுத்தணும். பாருங்கள், நான் வேறு பட்டை லவங்கம் அந்த மாதிரிலாம் எதுவும் பயன்படுத்தலை. வெங்காயம் வதங்கினதே பார்த்திங்கனாக்கா கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ இதுக்கு நான் வந்து நம்ம வந்து மிளகாத்தூள் நம்ம பயன்படுறதில்ல, அதனால் ரெண்டுமே சேர்ந்துருக்கேன். அதாவது கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் காஞ்ச மிளகாய், இது ரெண்டையும் எடுத்து வச்சுட்டுருக்கேன். பச்சை மிளகாயில் நல்லா வணக்கிடுவோம். கலர் மஞ்சத்தூள் நம்ம பயன்படுத்தலை புலாவுக்காக. ஸோ அதனால் இப்போ பாருங்கள், சூப்பரான அருமையாக புடலங்காய் புலாவு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, ஸ்மூத்தாக இருக்குது. அதே போல் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து அதிகமாக சுகர்ன்றதுனால நான் பக்காவாக புழுங்கலரிசி தான் பயன்படுத்தியிருக்கேன். பச்சரிசியோ பாசுமதியோ நான் பயன்படுத்தலை, புழுங்கலரிசி பயன்படுத்தி தான் அருமையான ஒரு புடலங்காய் புலாவ் செய்திருக்கேன். செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. மிளகாய், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டேன். கூடவே ஒரு நறுக்குனாப்பில் ஒரு 4-5 தக்காளி போட்டிருக்கேன். அதையும் வந்து ஒரு பாதியாக நறுக்குன மாதிரி அப்படியே போட்டு நல்லா வதக்கிடுவோம். தக்காளி ஃபுல்லாக வந்து குழையணுன்றது அவசியம் இல்லை. ஓரளவுக்கு நமக்கு வந்து தக்காளியோட அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிட்டே இருக்கலாம். வதங்கி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா கடலைப்பருப்பு நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, ஒரு அந்த கடலைப்பருப்பு போட்டாச்சு. இப்போ பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற புடலங்காய், பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற புடலங்காயும் போட்டு நல்லா கலரிடுவோம். கலரிட்டு இந்த புடலங்காய் புலாவை பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதாவது சாதம் வந்து குக்கரில் வேக வச்சா நார்மலாகவே சாஃப்டாக இருக்கும். கூட இந்த வெஜிடபிள்ஸ், இந்த கடலப்பருப்பு இதெல்லாம் போட்டு நல்லா நம்ம செஞ்சு கொடுக்கும்போது அப்படியே நல்லா பொசு சூப்பராக இருக்குது. அவ்வளவு ஸ்மூத்தாக இருக்குது சாப்பாடு. நீங்கள் செய்து கொடுத்து பாருங்கள், பிள்ளைங்களுக்கு விரும்பும். நான் வந்து இது லஞ்ச் பாக்ஸ் தான் ரெடி பண்ணி பிள்ளைக்கு கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன். நறுக்குனாப்பில் இஞ்சி துண்டு போட்டிருக்கேன். இஞ்சி துண்டு வந்து நறுக்குனாப்பில் போட்டிருக்கேன். போட்டு இப்போ நம்ம நல்லா வந்து கலரி விட்டுருவோம். கலரி விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, நான் மறுபடியும் சொல்கிறேன், தண்ணி பார்த்திங்கனாக்கா நம்ம அரிசி எத்தனை டம்ளர் ஊற வைக்கிறோமோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி தண்ணி மட்டுமே போதுமானது. கடலப்பருப்புக்கோ புடலங்காய்க்கோ தேவையான தண்ணி. ஏன்னா புடலங்காய் பார்த்திங்கனாக்கா ஏற்கனவே அது வந்து நீர்க்காய், தண்ணி வரும். நம்ம வேக வைக்க வேக வைக்க தண்ணி வரும். ஸோ அதனால் நமக்கு முக்கியமான தண்ணி வேண்டாம். அரிசியோட அளவு என்னவோ அதற்கு தகுந்தாற்போல் ஒரு டம்ளர் அரிசி அப்படின்னா 2 டம்ளர் தண்ணி. ஸோ நான் வந்து 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி, அவ்வளவுதான். இப்போ நம்ம வந்து இந்த மசாலா இதில் வந்து புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு நல்லா எடுத்து நம்ம தண்ணியும் நல்லா வந்து தேவையான அளவுக்கு அளந்து எடுத்து ஊற்றியாச்சு. இப்போ அளந்து ஊற்றுனதுக்கப்புறமா பார்த்திங்கனாக்கா நல்லா வந்து கொதிக்க விட்டுருவோம். நான் வந்து வேகமாக ஆகணும் அப்படின்றதுனால அடுத்த அடுப்பில் பார்த்திங்கனாக்கா சுடுதண்ணி அளந்து எடுத்து வச்சிடுறேன். நல்லா சூடு ஆனதுமே எடுத்து ஊற்றிட்டு உடனே கொதி வந்துடுது இல்லையா, அதனால் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த கொதிச்ச தருணத்தில் பார்த்திங்கனாக்கா நம்ம டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். பக்கமாக டேஸ்ட்டு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி சால்ட்டு போட்டுருங்க. சால்ட்டு போட்டு இப்போ நமக்கு நல்ல தண்ணி கொதி வந்துருச்சு. நம்ம டேஸ்ட்டையும் பார்த்துக்கலாம். அலம்பி எடுத்து வச்சுருப்போம் இல்லையா, அரிசி களைஞ்சி எடுத்து வச்சுருப்போம். ஸோ இப்போ நல்லா பாருங்கள், பக்காவாக கொதி வந்துருச்சு. இதில் போட்டிருக்கிறது வந்து கம்மி, அதாவது சிம்பிளாக வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், புடலங்காய், கடலப்பருப்பு, தக்காளி இதை போட்டு அப்படியே வணக்கியாச்சு. வணக்கிற பகுதியில் எடுத்து களைஞ்சி எடுத்து வச்சுருக்கிற அரிசியும் போட்டாச்சு. அரிசியும் போட்டுட்டு கொஞ்சம் மேலே கீழாப்பில் கலரி விடுங்க. கலரி விட்டுட்டு மறுபடியும் ஒரு முறை டேஸ்ட் பார்த்துக்கோங்க. இந்த புலா வந்து பசங்களுக்கு, பிள்ளைங்களுக்கு ரொம்ப விரும்புவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. செய்து சாப்பிட்டு பாருங்கள். உங்களோட கருத்துக்களை எனக்கு சொல்லுங்கள். சூப்பரான ஒரு புடலங்காய் புலாவ் சின்னக்கா சமையலில். சரி, ஓகேவா? இப்போ பாருங்கள், இப்போ நீங்கள் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. டேஸ்ட் எல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி அப்படியே தூவுனாப்பில் தூவிட்டு டேஸ்ட்டை பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டுருங்க. குக்கர் மூடி போட்டு எப்போவுமே வந்து குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டுற வேண்டாம். அந்த வெயிட்டை எடுத்துகிட்டு ஏர் கொஞ்சம் நேரம் வெளியே வரட்டும், அப்போ தான். இல்லாட்டி குக்கர் மேலே எல்லாம் அப்படியே அந்த மாதிரி பரவாமல் இருக்கணும்னாக்கா வெயிட்டை உடனே போடாமல் கொஞ்சம் நேரம் அந்த உள்ளே இருக்கிற அந்த ஆவிகளெல்லாம் வெளி வந்த பின்னாடி போட்டுருவோம். ஒரே விசில் தான். விசிலை விட்டுட்டுமே இறக்கி எடுத்து அப்படியே வச்சுட்டோம். இறக்கி எடுத்து வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் டம்மிலே இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுடுச்சு. விட்டுட்டு தான் எடுத்து பார்த்துட்டேன். ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பரான ஒரு புடலங்காய் புலாவ் அவ்வளவு சூப்பராக இருக்குங்க. புலாவ் செம்மையாக இருக்குது. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நீங்கள் தேங்காய் சட்னி, கடல சட்னி, வேர்க்கடலை சட்னி, அந்த மாதிரி வெங்காய சட்னி, இந்த மாதிரி கார சட்னி, எந்த சட்னியை வச்சுட்டு சாப்பிட்டாலும் செம்மையாக இருக்குது. அருமையான சின்னக்கா சமையலில் புடலங்காய் புலாவ். கண்டிப்பாக ஒரு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.